90% வந்து பூத்து இது SIR form கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது.
திமுக வந்து ஒரே இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏரியாவில் கூட ஓட்டு போட்டுருக்காங்க, நான் பார்த்துருக்கேன்.
Taste Daily. Taste the Daily.
தளபதி வந்து SIR வேணான்னு சொல்ல இதுக்கான அவகாசம் ஒன்றும் கொடுக்கணும். இது வந்து ஷார்ட் டைமில் கரெக்டாக ஒரு 30 நாள் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 6 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. குளறுபடிகள் நிறைய இருக்குது.
இப்போ சில பேரோட ஃபார்மை வந்து இவங்க இந்த கட்சியை சார்ந்து இருக்காங்க, அவங்க என்ன பண்ண இந்த கட்சியை சார்ந்து இருக்கிறதுனால அவங்க ஃபார்மை வந்து இவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. உங்க ஃபார்ம் இங்கே இல்லை அங்கே இருக்கு, அங்கே அந்த பூத்துல இல்லை அந்த பூத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி மாற்றி விட்டுறாங்க.
மோஸ்ட்லி இப்போ இந்த SIR வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கள்ள ஓட்டு குறையும். அவங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, வர வச்சு அவங்கள ஃபில் பண்ண வைப்பாங்களே கண்டி.
அவங்க உட்கார வச்சுக்கிறாங்க.
மற்றபடி யாருக்குமே வீடு சரி கரெக்டாக போனதே கிடையாது.
பிஎல்ஓ நம்பரை வாங்கி நானே பேசியிருக்கேன் சார். எங்கள் வீட்லேயும் எனக்கே வந்து ஓட்டர் லிஸ்ட் வரல. அதுக்கப்புறம் நாங்கள் 4 நாள் நடந்து தான் எனக்கே வாங்கினேன் நான்.
இப்போ விஜய் வந்து இன்னுமே களத்துக்கே வரதே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பேர்
சார் வந்தால் ஒரு சைடு அடிக்கிறீங்க, வரலன்னா வரலன்னு சொல்றீங்க. என்னதான் சார் ஒரு மனுஷன் பண்ண முடியும்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை புறநகர் மாவட்டம் எங்கள் மாவட்ட செயலாளர் ஈசிஎஸ் அண்ணா அவர் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் தொகுதிக்கும் ஆலந்தூர் தொகுதியில் இருக்க எல்லா நிர்வாகிகளுக்குமே BLO booth level officer 2, அதாவது எங்கள் நிர்வாகிகளுக்கு வந்து பிஎல்ஓனா என்ன, பிஎல்ஓட ஒர்க்கு என்னென்னன்றதை பற்றி இன்றைக்கி ஒரு பயிற்சி பட்டறை நடந்தது. அது இல்லாமல் இந்த SIR வந்து நிறைய எல்லாருக்குமே ஃபார்ம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அது இதுக்கப்புறம் நான் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கான்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு போர்ட்டல் கொடுத்துருக்காங்க. அந்த போர்ட்டல் வழியாக வீடு வீடாக சென்று எல்லாருக்குமே SIR form வந்து சரியான முறையில் போயிருக்கா, அதில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கான்னு சொல்லி செக் பண்ண சொல்லி எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க தலைமையிலேருந்து. இப்போ நாங்கள் எங்கள் நிர்வாகி எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு வீடாக சென்று ஆல்ரெடி எங்கள் சைட்லேருந்து எல்லாருக்குமே போய் கொடுத்துருக்கோம், ஃபார்ம் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஒன்று 11ஆம் தேதியோட முடியறதுனால எங்கள் இப்போ லாஸ்ட்டு கட்டமாக என்ன பண்ணுறோம், எல்லார் வீட்டுக்கும் சென்று இன்னொரு வீடு வீடாக எல்லா வீட்டுக்குமே செக் போயிட்டு செக் பண்ணி அதை வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பூத்தில் என்னென்ன ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி பயிற்சி பட்டறை வந்து இன்றைக்கி 2 தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
என்னென்ன மாதிரியான அறிவுறுத்தல்லாம் சார் இருந்துச்சு பூத் லெவலில் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா? எப்பயுமே பூத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மாற்று கட்சியினோட நடக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், கள்ள ஓட்டு போடுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ள ஓட்டுன்றது வந்து இப்போ மோஸ்ட்லி இப்போ இந்த SIR வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கள்ள ஓட்டு குறையும். ஏன்னா சில பூத்து ஒரு ஒரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இருந்திருப்பாங்க, அவங்க இறந்துருப்பாங்க, அந்த ஓட்டுலாம் டெலீட் ஆகாமல் இருந்திருக்கும். அந்த ஊரில் இருக்கவங்க வந்து ஒரு 10-20 பேர் வந்து வேறு ஊருக்கு போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத மாதிரி தான் இருக்கும். எலெக்ஷன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களது வந்து மாற்று கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 5 பேரை ரெடி பண்ணி அவங்க ஓட்டு போட்டு, இப்போ இந்த SIR வந்து வீடு வீடாக போகிறதுனால ஆல்மோஸ்ட் இந்த ஓட்டு குறையும். இப்போ எங்கள் சைட்லேருந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நாங்கள் இப்போ வீடு வீடாக செல்றப்ப ஒரு ஒரு ஓட்டர்ஸ்க்கும் ஒரு எங்களோட நிர்வாகிகளுக்கும் ஒரு கனெக்ட் ஒன்று உருவாகும். இப்போ ஒரு வீட்டில் இருக்காரு, இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து SIR ஃபார்ம் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறேன் அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ நடக்கும், ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அப்போ நீங்கள் இன்னார் இந்த இடத்துல பூத்தில் இருக்கீங்கன்றது எனக்கு தெரிஞ்சிடும். அப்போ இந்த மாதிரி என் பூத்தில் ஒரு 800 பேர் 1000 பேர் இருக்கிறப்ப நான் 800 பேரையும் சந்திப்பேன். அப்போ என் பூத்தில் இருக்க 800 பேருமே எனக்கு பரிச்சயம் ஆயிடுவாங்க. அப்போ நாளைக்கு நான் பூத்தில் போய் அந்த பூத்தில் நான் தான் உக்காருவேன். அப்போ இந்த 800 பேருமே சரியான வாக்காளர் தான், யாருமே வந்து கள்ள ஓட்டுக்கு வரலன்றத என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதை பற்றி எனக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
அந்த பூத் லெவல் லிஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்களே, யார் யாரெல்லாம் உங்களோட பூத்தில் இருக்காங்கன்னு லிஸ்ட் இருக்குல்ல.
அது எங்களுக்கு தனியாக எங்கள் ஒரு ஒரு நிர்வாகியுமே இப்போ ஒரு ஒரு பூத்தில் இருக்காங்க. இப்போ நான் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் கோவிலம்பாக்கம் ஊராட்சியில் இருக்கேன். என் பூத்து நம்பரு 507னா அந்த 507ல இருக்க வாக்காளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள எத்தனை உறுப்பினராக எங்கள் நிர்வாகியாக இருக்காங்கன்ற எல்லாமே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் அதை வச்சு எங்களோட ஒரு ஒரு தெருவுலையும் ஒரு ஒரு வீட்டுக்கும் சென்று இப்போ SIR ஃபார்ம் வாங்கிட்டாங்க என்றதை அப்டேட் பண்ணி கொடுப்போம். அதனால இப்போ மோஸ்ட்லி இப்போ கள்ள ஓட்டும் குறைஞ்சிரும். அதுக்கேற்ற மாதிரி எல்லா இதுவுமே எங்களுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்காங்க.
ஆனா முதல் நிலையில தவெக வந்து பார்த்தீங்கன்னா SIRக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் தான் சொல்லியிருந்தீங்க. கட்சி சார்பாக அறிக்கையும் வந்து
அவர் வேணான்னு தளபதி வந்து SIR வேணான்னு சொல்ல இதுக்கான அவகாசம் ஒன்றும் கொடுக்கணும். இது வந்து ஷார்ட் டைம்ல கரெக்டாக ஒரு 30 நாள் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 6 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. குளறுபடிகள் நிறைய இருக்கு. ஏன்னா இப்போ சில பேருக்கு வந்து தெரிஞ்சவங்க நம்ம எல்லாருக்குமே ஃபார்ம் ஃபில் பண்ணிடுவோம். ஃபார்ம்ன்றது அதில் என்ன கேட்குதோ அதை தான் ஃபில் பண்ண போகிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. அதில் சில பேருக்கு 2002 இப்போ ஓட்டு நான் வந்து 2002 ஓட்டு போட்டது கிடையாது. இப்போ எங்கள் அப்பா ஓட்டு போட்டிருப்பாரு, அப்போ பூத் நம்பர் வேற. இப்போ இங்க இன்னைக்கு இருக்க பாகம் வந்து ஒரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 15 பாகம் 32 பாகம் இருக்கு. ஆனால் அப்போல்லாம் வந்து ஒரு ஏரியாவுக்கு ஒரு பாகம் தான் இருக்கும், தொகுதி மாறி இருக்கும். அப்போ அந்த தொகுதி பாகம் எல்லாம் அவங்களுக்கு தெரியுமானா யாருக்குமே தெரியாது. அந்த பூத் லிஸ்ட் இருந்தால் தான். அதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கையாகவே எல்லா ஏரியாவுக்கும் எல்லா இதுக்கும் கொடுத்துட்டு இந்த ஃபார்மை பற்றி கிளியராக கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
இல்ல, அந்த 2002 2005க்கான அந்த லிஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. வாக்காளர் பட்டியலை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே கொடுத்துருந்தாங்க.
சரியான முறையில் வந்து வரலை.
முறையில மக்களுக்கு தெரியாதுல்ல ப்ரோ.
இப்போ எனக்கு நான் ஆன்லைனில் போய் எடுப்பேன். எங்கள் வீட்டாண்ட இருக்க ஒரு 40 வயசு 60 வயசு இருக்கவங்களுக்கு BLO வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வரது கிடையாது.
இல்ல, அதுக்காக தான் அந்த BLO கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி
எல்லா இடத்துலையுமே வந்து
பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் ரொம்ப ஆதிக்கம் செலுத்துறாங்க, அதிமுக
திமுகவும் சரி அதிமுகவும் சரி அவங்க வந்து ஆக்கிரமிப்பு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
dmk ரெண்டு பேருமே வந்து அவங்க வந்து எப்படி இருக்குன்னா
இப்போ நீங்க ஃபீல்டுக்கு போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட நிறைய
நிறைய நிறைய இடத்துல வந்து அதான் ப்ரோ நடக்குது.
நிறைய இருக்கு. எங்களுதுலயே நிறைய பேர் ஃபார்ம் எடுத்து வச்சிருக்காங்க. இவருதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மே எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் போய் ப்ரெஷர் பண்ணி கேட்டதுக்கப்புறம் நைட்டு 12 மணிக்கு அனுப்புறாங்க, உங்கள் ஃபார்ம் கிடச்சிருச்சு அப்படின்னு. நான் மதியானத்துலேருந்து கிடைக்காத ஃபார்மு எப்படி நைட்டு 12 மணிக்கு கேட்கும்?
எப்படின்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப சில பேரோட ஃபார்மை வந்து இவங்க இந்த கட்சியை சார்ந்து இருக்காங்க, அவங்க என்ன பண்ணாங்க இந்த கட்சியை சார்ந்து இருக்கிறதுனால அவங்க ஃபார்மை வந்து இவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. உங்க ஃபார்ம் இங்கே இல்ல அங்க இருக்கு, அங்க அந்த பூத்துல இல்ல அந்த பூத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி மாத்தி விட்டுறாங்க.
எபிக் நம்பர் வச்சு நீங்க கேட்கறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓட நம்பர் வருது.
இல்ல இப்ப நான் லாஸ்டா வந்து நான் வந்து ஒரு இதுவா ஒரு எப்படி சொல்றது சண்டை போடுற மாதிரி கேட்டதுனால மட்டும்தான் வாக்கு.
பிஎல்ஓ கிட்ட தான் அவரோட வாக்குவாதம் நடந்ததுக்கு அப்புறம் தான் பிஎல்ஓ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு.
அதுக்கப்புறம் கேட்ட பிறகுதான் நாளைக்கு நான் உங்க ஃபார்ம் எடுத்துட்டு வரேன் ப்ரோ. அது நான் ஒரு நாள் போய் கேட்டு வாக்குவாதம் பண்ணி பிறகுதான் அடுத்த நாள் நான் எடுத்துட்டு வரேன் ப்ரோ. இவங்க இப்போ இவங்க தாவைக்கால இருக்காங்க, இவங்க வந்து வேற பிரச்சனை பண்ண அந்த பயத்தோட தான் என்ன பண்ணாங்கன்னா அடுத்த நாள் ஃபார்ம் எடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா? இப்போ என் ஃபார்ம் மட்டும் எப்படி போகும் உங்களுக்கு?
எத்தனையோ பேர் ஃபார்ம் இருக்கு. எங்க நிர்வாகி, அதுவும் எங்க நிர்வாகிக்கு என் கீழே இருக்க ஒரு 5 பேர் ஃபார்ம் காணும், என் ஃபேமிலியோட ஃபார்ம் காணும். இந்த மாதிரி பண்றாங்க.
திட்டமிட்டு வந்து திமுக ஐடென்டிஃபை பண்ணி
திட்டமிட்டு மட்டும் ஆமா ஐடென்டிஃபை பண்றாங்க.
இந்த ஓட்டு, இந்த ஓட்டு டிவிகே ஓட்டு,
திமுகன்னு சொல்ல முடியாது ப்ரோ. அந்தந்த ஊர்ல இருக்க அந்தந்த ஆளுங்கட்சி வந்து பண்றாங்க.
லோக்கல் பாலிடிக்ஸ்னு இருக்கு.
லோக்கல் politics கண்டிப்பா பண்றாங்க.
லோக்கல் பாலிடிக்ஸ்.
இப்போ திமுக மேலே ஆட்சியில் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து சில ஊராட்சியில் வந்து
அதிமுக மற்ற கட்சி
அதிமுக இருப்பாங்க கண்டிப்பா.
அதிமுக இருக்கும், மற்ற கட்சி இருக்கும். அந்த வார்டு மெம்பர் வந்து வேற கட்சியில் இருப்பார். நான் இது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தேமுதிகல இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய கட்சியில் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க ஓட்டர்ஸ் தான் முக்கியம். இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஓட்டு இருக்கு. அதில் 100லேருந்து 200 பேர் தாவேக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த தவெக பக்கமே போக மாட்டாங்க. அந்த நிர்வாகி அந்த பூத் லெவல் ஏஜென்சியுமே என்ன
திட்டமிட்டு உங்களுக்கு அந்த இதுவெல்லாம் இது பண்ணிடுறாங்க.
கண்டிப்பா பண்றாங்க
பண்ணுறாங்கன்னா, ஒரு பூத் லெவல் ஏஜென்சி வந்து வீட்டுக்கு போகணும், 3 வாட்டி போகணும். ஆனால் யாருமே அனுப்புறது கிடையாது. இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம், ஒரு கோவிலோ இல்லை அவங்க ஏரியா வீட்டு வெளியுமே ஒரு ஸ்பாட்டை வச்சுட்டு,
ஒரு ஹாட்ஸ்பாட் மாதிரி வச்சுட்டு
அவங்க இடத்துக்கான இப்போ அதிமுகலோ இல்ல திமுகலோ அவங்க இடத்துக்கான உட்கார வச்சுக்கிறாங்க,
இப்போ எப்படின்னா அவங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, வர வச்சு அவங்கள ஃபில் பண்ண வைப்பாங்களே கண்டி. மற்றபடி யாருக்குமே வீடு சரி கரெக்டாக போனதே கிடையாது. நான் அந்த வீட்டில் தான் இருக்கேன். இது வரைக்கும் ஒரு நாள் பூத்தில் விழுது. நான் தான் 10 வாட்டிக்கு போய் எங்கள் வீட்டாண்ட இருக்க எல்லாருக்குமே தினமும் போய் போய் வாங்கி கொடுத்துட்டு எத்தனை பேர் லிஸ்ட்டு வேணும் நம்ம போய் கனெக்ட் பண்ணாதான் ஆச்சு. அதுவுமே அவங்க வந்து ஃபுல் டைம்லாம் ஒர்க் பண்ணுறது கிடையாது. அவங்க காலேஜ் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்களா, ஈவினிங் ஒரு 4 மணிக்கு வருவாங்க, 6 மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க, அதோட கிளம்பிடுவாங்க. பூத் லெவல் ஏஜென்ட்டு அதிகபட்சம் ஒரு 4 மணி நேரம் தான் வேலையை பார்க்குறாங்க எல்லா பூத்துலேயுமே. ஆனால் சில பூத் லெவல் ஏஜென்ட்டு நேர்மையாக ஒர்க் பண்ணுறாங்க. நான் எல்லாரையுமே தப்பு சொல்ல, அவங்கவுங்க அந்த லோக்கல் பாலிடிக்ஸுக்கு கொடுக்குற இடத்தனால இந்த மாதிரி அவங்களுமே இது பண்ணுறாங்க.
ஏத்த மாதிரி பண்றாங்க
போதுமான அளவுல பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து காங்கிரஸை வச்சு
அதுவுமே கரெக்டு தான். இப்போ ஏன்னா அவங்க சொல்கிறாங்க 90% வந்து பூத்து இது SIR form கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க.
96%
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் நேற்று கூட எங்கள் பூத் லெவல் ஆஃபீஸரை போய் பார்த்துட்டு வரேன். கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு இவ்வளோ தடி ஃபார்ம் ஒன்றுமே வச்சிருக்காரு கொடுக்காம.
கொடுக்காம
என்னன்னு கேட்டால் வெளியூரில் இருக்காங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியல, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஏன்னா அது வந்து நிறைய பேர் மாறி இருக்கலாம். அந்த மாதிரி அதுலேயே சில பேர் வந்து மாற்று கட்சியில் இருப்பாங்க. இப்போ நான் இருக்கிறதுனால என் கட்சிக்காரங்க நான் வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ ஏடிஎம்கே இருக்கிறதுனால ஏடிஎம்கே வாங்கி கொடுத்துரும். திமுக இருக்க திமுக, இப்போ நடுநிலையாளர்கள்னு இருப்பாங்க.
நடுநிலையாளர்கள் யார்?
இப்போ தேமுதிகன்னு ஒரு அவங்க கட்சி இருக்கு, விசிகா, பாமக, இந்த மாதிரி நிறைய கட்சியில இருக்கிறப்ப அவங்களதும் ஒரு ஓட்டர்ஸ் இருப்பாங்க.
பாமக, விசிகா.
அவங்க எல்லாமும் மாற்ற செய்யும். அந்த மாதிரி நிறைய இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும்.
சார், இப்போ தவெகவுக்கு புது வரவா வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்திருக்காரு.
Thanks.
இன்னும் ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் வரப்போறாங்கன்ற மாதிரி செய்திகள்லாம் இருக்கு. இன்னும் யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? செங்கோட்டையன் வந்ததுக்கு அப்புறம் கட்சி எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கேள்வி.
ப்ரோ.
நான் இது
இதை பத்தி நம்ம பேச முடியாது.
தலைமைதான், தலைமைதான்.
தலைமை என்ன சொல்லுதோ நம்ம அதுக்கேற்ற யார் தளபதியை ஏத்திட்டு வராங்களோ அவங்க கூட நம்ம பயணிக்கணும் ப்ரோ.
தலைமை.
தலைமை என்ன சொல்லுதோ அதை நம்ம செய்யறோம் ப்ரோ. நம்ம இதை பத்திலாம் நமக்கு இதே தெரியாது ப்ரோ. அந்த அளவுக்கு.
பூத் இதை பற்றி சொல்கிறதுக்காக எங்களுக்கு அவேர்னஸ் வேணும். அந்த பிஎல்ஓனா என்ன, பிஎல்ஏனா என்ன, அப்புறம் வந்து நம்ம எப்படி செயல்படணும், என்ன பண்ணணும், மக்கள்கிட்ட போயிட்டு SIR ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும், அதை நம்ம வந்து ஃபில் பண்ணது கரெக்டாக கம்ப்ளீட் ஆயிருக்கா, அது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி நோட்டீஸ் பண்ணி அவங்களுக்கு ஓட்டர் ஐடி வந்துருச்சா, யாரும் மிஸ் ஆகக்கூடாது, ஓட்டர் இருக்கவங்க மிஸ் ஆகக்கூடாது, இல்லாதவங்க இணையக்கூடாது, அதை கரெக்டாக பண்ணுங்க. நீங்கள் வந்து அந்த சர்வீஸில் வீடு வீடாக போயிட்டு எல்லாருக்கும் மக்கள்கிட்ட சேருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் எதிர்த்தாலும் நீங்கள் பயப்பட வேணாம், நீங்கள் வந்து டீம் வந்து போயிட்டு வீடு வீடாக கேட்டு நீங்கள் உங்களோட சர்வீஸை நீங்கள் பண்ணுங்க.
பூத் லெவலில் என்னென்னலாம் சொன்னாங்க?
பூத் லெவலில் வந்து ரெண்டு விஷயம் சொன்னாங்க. இன் அண்ட் அவுட்டு சொன்னாங்க. இன் ஏஜென்ட்டில் வந்து நீங்கள் டீம் செட் பண்ணி ஒரு 20 மெம்பர்ஸ் செட் பண்ணி நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து கரெக்ட் பண்ணுங்க. பாகம் கொடுக்கறதுல அந்த பாகத்தில் அவங்களோட ஓட்டர் லிஸ்ட்டு வந்திருக்கா, வராதவங்களுக்கு அந்த பாகத்தில் ஏன் வரல, அதை கரெக்ஷன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த லிஸ்ட்டில் உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க எக்ஸிஸ்டிங் ஓட்டர் லிஸ்ட் என்ன வரும்னு சொல்லி.
வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஏன்னா இப்போ கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அது முடிச்சு அப்போ வரும்.
எக்ஸிஸ்டிங் பழைய லிஸ்ட் கொடுத்தாங்களான்னு கேட்குறேன். 2005
இல்லை, இன்னும் எங்களுக்கு
இல்ல, பழைய லிஸ்ட்
2007 8க்கான
கொடுக்கல சார். எங்கள் கட்சி சார்பாக இன்னும் எங்களுக்கு கொடுக்கல.
ஒரு 1 வீக்ல தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து SIRக்கு எதிரான விஷயங்கள் வந்து சொல்லி இப்போ SIR சார்ந்த விஷயங்கள் வந்து நோக்கி நகர்றதில்ல டிவிக்கு, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, ஆக்சுவலாக அது ஆல்ரெடி இருக்குதானே. இப்போ வந்து என்னன்னா இதில் ஹைலைட்டான விஷயம் எங்களுக்குமா நல்லது இருக்குது. அது நிறைய பேர் வந்து அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரே இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏரியாவில் கூட ஓட்டு போட்டுருக்காங்க. நான் பார்த்துருக்கேன்.
ம். ஒரே ஆள் ஒரே நபர் 3 இடங்களை ஓட்டு.
ஒரே ஆள் ஏரியா வைஸ், இது ஏரியா வைஸில் வந்து இப்போ இங்கே இருக்கோம், நம்ம சோழிங்கநல்லூரில் இருக்கோம், ஊரில் போயிட்டு ஓட்டு போடுறது அந்த மாதிரி வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட் அவங்களுதும் சேர்த்து கட் ஆகும் சார். அதனால எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. எங்களோட புது லிஸ்ட்டை கட் பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியது தான் எங்களோட கடமை.
ஓகே மேம். SIRல ரெண்டாவது ஃபார்ம் அக்னாலஜ்மெண்ட் ஃபார்ம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்களா?
ஆமாம் சார், அது சொன்னாங்க. அந்த ஃபார்ம் எப்படி வாங்கணும், அதை நம்ம ஃபில் பண்ண தெரியாதவங்களுக்கு நம்மளே கூட இருந்து ஃபில் பண்ணி நம்ம இது பண்ணணும். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வரலன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி கேட்கணும், ஃபார்ம் 6 பற்றி சொன்னாங்க, ஃபார்ம் 8 பற்றி சொன்னாங்க, ஃபார்ம் 1C பற்றி சொன்னாங்க.
ம்.
வெளிநாட்டில இருந்து வந்து ஓட்டு வேணுன்றவங்களுக்கும் என்ஆர்ஐக்கும் எப்படி பண்ணணும்னு ப்ரொசீஜர் கொடுத்தாங்க சார்.
NRI voter. Okay ma'am. இப்போ உங்க ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ வந்து ப்ராப்பராக அந்த ஃபார்ம்லாம் கொடுத்தாங்களா? SIR சார்ந்த விஷயங்கள் ஏதாவது கன்ஃபியூ இருக்கா இருக்கா?
சார் ஆக்சுவலாக வந்து அது எப்படி சொல்கிறதுனா டீச்சரை போட்டுருந்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க நாங்கள் கால் பண்ணாலே என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஸ்கூலில் இருக்கோமா, நீங்கள் 2 மணிக்கு மேலே வாங்க, 3 மணிக்கு மேலே வாங்க அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இது எங்கள் டீம் சார்பாக அந்த சைடில் போக முடியாததுனால மற்ற கட்சி ஆளுங்கெல்லாம் நாங்கள் கேட்டு அந்த பிஎல்ஓ கால் நம்பரை வாங்கி நானே பேசியிருக்கேன் சார்.
ம்.
எங்கள் வீட்லேயும் எனக்கே வந்து இது ஓட்டர் லிஸ்ட் வரல. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரை பண்ணி 4 நாள் நடந்து தான் எனக்கே வாங்கினேன். நான்
அது ஏன் அந்த டிலே ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா?
கேட்டால் சேஞ்ச் ஆஃப் அட்ரஸில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். அப்படின்னா இந்த எங்க இருக்காங்கன்னு கேட்டு நம்ம போய் வாங்கியிருக்கீங்களா?
அதுதான் சார், பிஎல்ஓ வந்து நீங்கள் 2 மணிக்கு மேலே வாங்க, நாங்கள் ஸ்கூலில் இருக்கோம்னு சொல்லிடுறாங்க சார்.
டீச்சர்ஸை போட்டதுனால
அதனால அந்த ப்ராப்ளம்.
தவெக சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ பணியாளர் பற்றாக்குறை இருக்கு, ரொம்ப கம்மியான கவுண்ட்ல இருக்காங்க, அதனால பணிச்சுமை ஜாஸ்தியா இருக்குன்ற மாதிரி
சார் எங்கள் சைடில் ஆள் இருக்காங்க சார். எங்களுக்கு வந்து போடணுன்ற ஆர்டர் வந்துருச்சுன்னா நாங்கள் எல்லாரும் டீம் ஒர்க் பண்ணுவோம் சார்.
இது நம்ம உச்ச நீதிமன்றத்துல ஹைகோர்ட்ல இது கேஸ் போட்டிருக்கோம்ல,
கேஸ் போட்டு அந்த இது வாங்கியிருந்தோம்.
ஆமாப்பா, அது வந்து இப்போ பாஸ் ஆயிருச்சு.
பற்றாக்குறை. ஆமா.
இன்னைக்கு அந்த நியூஸ் வந்துருச்சு. எக்ஸஸ் ஆள் போட சொல்லி வந்திருக்கு சார்.
ஏன்னா அவங்களுக்கு வேலை சுமையெல்லாம் அதிகமா இருக்கிறதுனால அவங்களால பார்க்க முடியல.
சரி மேம், இப்போ தேர்தல்
இல்லை, அவங்கள மட்டுமே குறை சொல்ல முடியாது. டீச்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக போட்டுருக்காங்க ஆக்சுவலாக. இப்போ சோழிங்கநல்லூர் தொகுதியெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 10 டீச்சராவது போட்டுருக்கணும்.
இப்போ ஹாஃப் இயர் எக்ஸாம் மாதிரியான விஷயம்
அவங்க போட்டு இருக்கிறது 2 டீச்சர் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதர் ஏஜென்ட்ஸ் வரும்போது அவங்க எப்படி சார் இது பண்ணுவாங்க?
அதாவது ஒவ்வொரு பார்ட் நம்பருக்கும் ஒரு பார்ட் நம்பரில் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ஓட்டு லிஸ்ட் இருக்குன்னா, ஒரு 1100 1500 ஓட்டு லிஸ்ட் இருக்குன்னா, ஒவ்வொரு பார்ட்டில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 டீச்சராவது 3 4 பேராவது, அதாவது காலையில் ஒரு 10 மணிலேருந்து 2 மணிக்கு வரைக்கும் 2 பேர், 2 மணிக்கு மேலேருந்து 4 மணிக்கு 2 பேர், அந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டுக்கு 4 பேரை போட்டால் தான் இதை சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ண.
பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் இது பண்ண முடியும்.
ஒரு பாட்டுக்கு அவங்க ஒரு ஆள் தான் போடுறாங்க. அப்போ அந்த ஒரு ஆள் வந்து எவ்வளோ ஏரியா, அது ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்குது. அவங்களால வந்து அதுக்கு ஒரு ஆளால் அது ஸ்டேட்டஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க தேடி போகிற பார்ட்டில் அந்த ஆள் இருக்க மாட்றாங்க. ஸோ இப்போ ஒரு தெருவுக்கு போகிறாங்க, இவங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு 12 பாகம் ஒரு 11 பாகம் பார்ட்டில் இருக்காங்க. அந்த பாகத்துக்கு இவங்க போகும்போது அந்த இடத்துல வேற ஒரு பாகமாக இருக்காங்க, 600 இருக்காங்க, 750 இருக்காங்க அப்படி. அதே மாதிரி இவங்க போகும்போது ஒரு ஒரு 10 பேர் ஒரு கேம்பெயின் மாதிரி ஒரு 10 அந்தந்த பார்ட்டில் 2 பேரை செலக்ட் பண்ணி, இல்லை ஒரு ஒரு ஆளாக செலக்ட் பண்ணி 5 பேர் கும்பலாக போனாங்கன்னா அவங்க ஒரு பாட்டை கேட்டாங்கன்னா மறுபடியும் அவங்க இன்னொரு பாட்டு வேற ஒருத்தர்கிட்ட என்கிட்ட இல்லைங்க, அது பக்கத்தில் கிட்ட இருக்குதுனாக்கா அவங்க கூட அதை கொடுத்து ஒன்று ஃபில்அப் பண்ணிப்பாங்க. ஸோ இவங்க போய் அதை கேட்டு விசாரிச்சுட்டு வரதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஓட்டரால் என்ன பண்ணுறாங்க, அவங்கள தேடிட்டு போகிறாங்க. ஒரு நாள் 2 டேஸ் 3 டேஸ்னால் ஓட்டுற மேலே தப்பு இல்லை, இவங்க மேலே தப்பு இல்லை. ஆளை வந்து அதிகமாக நியமித்து ஒருத்தர் ஒரு பாட்டை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம்னா அந்த இடத்துல 5 பார்ட் நம்பர் ஒன்றா போனால் தான் அவங்க அந்த பூத் நம்பர் செட் ஆகும், இல்லைன்னா ஆகவே ஆகாது. நல்லா அது பேசிக்கலாக தெரிஞ்சு வச்சு தானே. ஒரு இவங்க இங்கே தான் இருக்கான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன சொல்ல போனால் சென்னையில் ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரீட் நேம் கிடையாது, வீட்டு நம்பர் கிடையாது, அந்த மாதிரி ஏரியாலாம் இருக்குது. அங்கெல்லாம் எப்படி எக்ஸாக்டாக போய் இவங்களால இருக்க முடியும்? இல்லை அங்கே ஒரு கேம்ப் மாதிரி போட்டு அந்த 5 பாட்டோட ஆளுங்களை அங்கே உட்கார வைக்கணும், இந்த இடத்துல இருக்குன்னு அனௌன்ஸ் பண்ணணும். இதை இப்படி பண்ணால் தான் ஒரு சீக்கிரமாக முடியும். எங்களுக்கு தான் அந்த மாதிரி அனௌன்ஸ் தான் நாங்கள் பண்ணிடுவோம். சட்டப்பூர்வமான அனௌன்ஸ் எங்களுக்கு.
ஸ்பெஷல் கேம்ப் மாதிரி நிறைய போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அந்த மாதிரி போட எங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அனௌன்ஸ் இன்னும் வரல. இப்போ தான் எங்கள் தளபதி சொல்லியிருக்காரு, கொஞ்சம் இறங்கி பார்க்க சொல்லி. இந்த மாதிரி என்ன ஆர்டர் வந்தால் எங்களால் பார்க்க முடியும்.
ஓகே, இப்போ டிவி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு, அதை பத்தி
இதுதான் விஷயம்.
ஆமாம் சார்.
என்ன நினைக்கிறீங்க?
சார் தளபதி என்ன சொன்னாங்க சார், எங்களை ஏற்றுக்கிட்டு எங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டு வரவேற்கிறாங்க, நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். அதே கொள்கை தான் சார் நாங்களும். தலைவர் வழியோ மக்கள் வழி. அவரோட கொள்கை பிடிச்சதுனால தானே சார் நாங்கள் அவருக்கு வேலை செய்யணும்னு இறங்கி வந்திருக்கோம். அப்போ அதை வந்து நாங்கள் மதிக்கிறோம். அதை மாதிரி இன்னும் சில கட்சி ஆளுங்களும் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
இப்போ விஜய் வந்து இன்னுமே களத்துக்கே வரதே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பேர் விமர்சனம்
சார் வந்தா ஒரு சைடு அடிக்கிறீங்க, வரலன்னா வரலன்னு சொல்றீங்க. என்னதான் சார் ஒரு மனுஷன் பண்ண முடியும்? ஆனா டாக் இருக்குல்ல, வந்தாலும் வரலாலும் அவரோட டாக் இருக்குல்ல, அதுதான் சார் அவரோட ப்ளஸ்.
இப்போ 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி உப்பளம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்து காலையில இருந்து வந்துட்டு இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் அது அவங்க தலைமை இது பண்ணுவாங்க சார். நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அவங்க ஃபர்தராக பண்ணுறாங்கன்னு டீட்டெயில் கொடுக்குறாங்களோ நாங்கள் எல்லாமே அது கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவோம் சார்.
இல்லை, அதாவது 9ஆம் தேதி அவர் புதுச்சேரிக்கு போகிறார்ல, நீங்கள் தமிழகத்தில் கொடுக்குற அந்த காவல்துறையோட பாதுகாப்பும் புதுச்சேரியில் கொடுக்குற அந்த காவல்துறை பாதுகாப்பும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் இப்பயே பார்ப்பீங்க. இந்த மீட்டிங்கில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப பெருசு சார், பாண்டிச்சேரியில ரொம்ப சின்ன
பெருசுதாங்க, அது சிறுசுதாங்க. அதாவது என்னன்னாக்கா அவங்க வந்து சிறுசாக இருந்தாலும் அந்த முதலமைச்சர் வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாரு. கொஞ்சம் இந்த மாதிரி இருங்க, கொஞ்சம் சேஃப்டி பண்ணுங்க, கொஞ்சம் தலைவருக்கு மாதிரி வந்திருக்க பிரச்சனை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் வந்து எந்த யார் வந்து நம்மளுக்கு என்ன, நீங்கள் போகிறீங்களா உங்களுக்கு வேலை பாருன்ற மாதிரி இன்சூரன்ஸ் கொடுக்குறாரா என்னன்னு எங்களுக்கு தெரியல சரியா. ஸோ போலீஸுகளை குறை சொல்லலை, நான் என்ன வேலையை கூட அதான் நீ செய்யணும், இல்லைன்னா ஒரு ட்ரான்ஸ்ஃபர், அவ்வளோதான். கவர்மெண்ட் அதிகம் இருந்தாலும் போலீஸாக இருந்தாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். அப்படி இல்லைன்னா உன்னோட இது என்ன சொல்லுவாங்க, அந்த தீபாவளி பொங்கல்லாம் கொடுப்பாங்களே, பேர் என்ன, போனஸை கட் பண்ணிடுவோம்.
போலீஸ்க்குலாம் போனஸே கிடையாது.
போனஸ் இல்லை, இது இந்த கார்பரேஷன் ஆளுங்களுக்கு, கவர்மெண்ட் ஆளுங்களுக்கு சொல்கிறேன், அவங்களெல்லாம் போனஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பிஎல்ல வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் மிரட்டுறாங்க, இந்த மாதம் உங்களுக்கு சம்பளம் கிடையாது, இதெல்லாம் நீ கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுவும் நான் கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்ல, டார்கெட்ன்றது ஓவரால் இந்தியா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பிஎல்ஓஸ்க்கு இருக்கு.
டார்கெட்டுன்றது
அதனால 30 பேருக்கு மேல சூசைட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே இருக்கு. அது சார்ந்த விஷயங்கள் தனி டிஸ்கஷனாகவே இருக்கு. சரி மேம், இப்போ திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவெகவோட நிலைப்பாடு என்ன? ஏன்னா எந்த ஒரு நிலைப்பாடுமே இன்னும் அறிவிக்காம இருக்கீங்க.
திருப்பரங்குன்றம்
திருப்பூர் கொண்ட விஷயம் வந்து அவர் தலைவர் தாங்க அதை முடிவு பண்ணணும். நாங்களும் அதை சரியாக கவனிக்கல, அது எங்களோட
தனிப்பட்ட கருத்தா இருக்கும்ல. ஏன்னா இவ்வளவு நாளா வந்து தீபத்துல வந்து அந்த இடத்துல அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றவே இல்லை. உச்சி பிள்ளையார் கோயில தான் வந்து தீபம் ஏற்றிருக்காங்க.
இல்லை, அதுதாங்க, அதுதான் வந்து எங்களை நாங்கள் ரசிகர்கள் நாங்கள் அதை சரியாக கவனிக்கல.
இந்த வருஷமும் தீபம் ஏற்றிட்டாங்க.
எங்களோட தலைவர் அதை கவனிச்சிருப்பார், அதுக்கான அது இதை சொல்லுவார் கண்டிப்பாக. அவர் எதுக்குமே தேவை இல்லாமலாம் அதிகமாக பேச மாட்டார். அவர் எது தேவையோ கண்டிப்பாக அதை பேசுவார்.
இல்ல, இது ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சீமான் உட்பட பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அது அவரோட ஒரு முடிவு.
தமிழ்நாட்டுல ஜாதி மத மோதலை உண்டாக்குற மாதிரி பண்றாங்கிற விஷயம் வந்து பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. திமுக ஆதரவு கட்சிகளும் சொல்றாங்க. நீங்க சீமானுமே அதை சொல்லியிருக்காரு. இவ்வளவு நாள் எங்க போனீங்கன்ற மாதிரியான விஷயங்கள்.
இல்லை, இது தீபம்ன்றது வந்து எல்லா மதத்துக்கு சார்ந்ததான தீபம் வந்து இந்து மதத்துக்கு சார்ந்தது தான். ஆனால் அது வந்து அதை பற்றி அவர் பேச போனால் மதத்துக்காக அவர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் வரும். தீபன்றது அவர் கமெண்ட்ஸாக
இல்ல, இப்போ வந்து எல்லா இந்துக்களும் அதை கேட்கறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல இருக்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க தீபத்தூண்ல ஏத்தணும்னு கேட்கவே கிடையாது. அது அவங்களுக்கு பிரச்சனையாவே கிடையாது. பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் ராம ரவிக்குமார் உட்பட இந்து மக்கள் கட்சி போன்ற ஒரு சில அமைப்புகள் மட்டும் தான் தீபத்தூண்ல ஏத்தணுன்ற கேட்கறாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்டா இருக்கு. ஏன்னா திருவண்ணாமலையிலும் தீபம் நடந்துச்சு, ப்ராப்ளமே இல்லாம இருந்துச்சு.
அதுதாங்க.
ஒரு 10 லட்சம் பேர் ஏற்கனவே வந்து போயிட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சு. பல இடங்களிலும் நடந்துச்சு. இதே திருப்பரங்குன்றத்துலயுமே உச்சிப்பிள்ளையார் கோயில்ல பெரிய இதுல கொப்பரையில வச்சு ஏத்திட்டாங்க தீப.
நம்ம எதை சொன்னாலுமே, நம்ம எந்த ஒரு கமெண்ட் சொன்னாலுமே, நீங்கள் தீபத்துக்காக இந்துக்களை சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மற்ற மதத்தை சார்ந்தவங்களை அந்த மற்ற மதத்தை சார்ந்தவங்களை வந்து எங்கள் மேலே கமெண்ட்ஸ் வச்சுருவாங்க, நீங்கள் இந்துக்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா போ அப்படின்னு மாதிரி கமெண்ட்ஸ் வச்சுருவாங்க எங்கள் மேலே. அதனால தான் எங்கள் தலைவர் எந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் தான் அவர் எதுவாக இருந்தாலும் பேசுவார். ஒரு அதாவது ஒரு பொதுவாக ஒரு எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயத்த அவர்
இல்ல, பாராளுமன்றம் வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த திருப்பரங்குன்ற விஷயம் முக்கியமான விஷயம் தானே.
பேசுவாருங்க. பேசுவார் பேசுவார் பேசுவார். இப்போ ஒரு முக்கியமான வேலையில் இருக்க வேற ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்காரு, அவர் பேசுவார், கண்டிப்பாக பேசுவார்.
ஓகே.